இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷனுக்கு நிறைய நிரந்தரமான தீர்வுகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஸோ ஒரு மந்த் முடிச்சுட்டு மெடிசன் எடுத்துகிட்டு வரும்போதே எனக்கு மேம் எனக்கு நல்லாவே ஒரு 50 to 60% நல்லாவே குறைஞ்சிருக்கு, அரிப்பு எல்லாம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்வீங்க. இதுக்கு என்னென்ன சிகிச்சைகள் எடுக்கலாம்னா, ஃபஸ்ட்டு இந்த புங்கன் தைலம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பூவரசன் தைலம். இந்த ரெண்டு தைலமுமே சருமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை, ஃபங்கல் இன்ஃபெக்ஷனை உங்களுக்கு குறைக்கக்கூடியது. புங்கன் தைலம் அப்படின்னு சொல்கிறது நீங்கள் சித்தா மெடிக்கல் ஷாப்லேயே வாங்கிக்கலாம். அதே மாதிரி பூவரசன் தைலமும் உங்களுக்கு கிடைக்குது. இதை எப்படி செய்யலான்றதும் நான் சொல்கிறேன். முடிஞ்சால் நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்க இது தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். நகங்கள் அடிக்கடி சொத்தை ஏற்படுதுன்னு சொல்கிறீங்க இல்லையா, நகை சொத்தை இருந்துக்கிட்டே இருக்குங்க காலில்னு சொன்னீங்கன்னா தாராளமாக இந்த தைலத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். இதற்கு என்னென்ன தேவைன்னா, பூவரசம் இலை, அதனுடைய காய் இருக்கு இல்லைங்களா, காய் கிடைச்சாலும் எடுத்துக்கோங்க. இந்த இலையும் காயும் அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்து வச்சுக்கணும். ஒரு 100 கிராம் இருந்தால் கூட போதும், எடுத்து வச்சுக்கணும். இதனோட நம்ம வேறு என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நுணா இலைகள் இருக்கு இல்லைங்களா, மஞ்சனத்தின்னு சொல்லுவோம். நுணா இலைகள் கிடைச்சா ரொம்ப நல்லது. ஆன்டி ஃபங்கல் ப்ராப்பர்ட்டி அதில் இருக்குது. ஸோ நுணா இலைகளும் கொஞ்சம் எடுத்து நீங்கள் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சள் பொடியாகவோ இல்லை மஞ்சள் கிழங்கு கிடைச்சா அதை நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமாக உத்தாமணி இலைகள், ஸோ வேலிப்பருத்தி அப்படின்னு சொல்லுவோம், அதையும் நம்ம எடுத்து வச்சுக்கணும். இது கூட கொஞ்சம் கற்றாழை நம்ம எடுத்து வச்சுக்க போகிறோம். ஸோ இந்த மூலிகைகள் எல்லாமே ஒன்றாக சேர்த்து தேங்காய் எண்ணெய் விட்டு நல்லா காய்ச்சி தைலமாக எடுத்து வச்சுக்கணும். ஸோ அந்த தைலம் எதற்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம்னா, இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் மெயினாக தலையில் நிறைய பேருக்கு பூஞ்சை தொற்று இருக்கும், அதுதான் டேண்ட்ரஃப் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ டேண்ட்ரஃப் அதிகமாக இருந்து ரவுண்ட் ரவுண்டாக நிறைய பேருக்கு அலோபேஷியா பிரச்சனை இருக்கும். இதுவுமே it's a type of fungal infection தான். அது குறையிறதுக்கும் இந்த தைலத்தை நம்ம யூஸ் பண்ணலாம்.